Hi friends, welcome to PREMUS kitchen. இன்றைக்கி போளி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். போளியை ரெண்டு வகையாக பூரணம் வச்சு பண்ணலாம். ஒன்று பருப்பு பூரணம், இன்னொன்று தேங்காய் பூரணம். இன்றைக்கி பருப்பு பூரணம் வச்சு போளி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல வெளி மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் மைதா ரெண்டு கப், ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் இப்படி கெட்டியாகவே பிசையணும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா பிசைஞ்சதும் இன்னும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அப்படியே ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். இப்போ பூரணத்தை ரெடி பண்ணிக்கணும். ஒரு கப் கடலைப்பருப்பை எடுத்து நல்லா அலம்பி வேண்டிய தண்ணி சேர்த்து குக்கரில் நாலு விசில் வர வரைக்கும் வச்சிடணும். ப்ரெஷர் இறங்கினதும் குக்கரை திறந்து பார்த்தா இப்படி பருப்பு நல்லா வெந்திருக்கணும். அடுத்து கடாயை சூடு பண்ணி ஒன்றே முக்கால் கப் துருவின வெல்லம், கொஞ்சம் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைய விட்டுடலாம். கரைஞ்ச வெள்ளை தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ திரும்பி வெள்ளை தண்ணியை கடாயில் எடுத்து வேக வச்ச கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து கிளறணும். முதல்ல இது பார்க்க தண்ணியாக தெரியும், ஆனால் கிளற கிளற கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டியாயிடும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுடலாம். ஆறின உடனே பூரணத்தை சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை நல்ல ஒரு தடவை அழுத்தி பிசைஞ்சு அதையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும். இப்போ போளி தட்ட ஆரம்பிக்கலாம். ஒரு சப்பாத்தி கல்லில் கொஞ்சம் எண்ணெயை தடவி வெளி மாவு உருண்டையை கொஞ்சம் தட்டிக்கணும். ஒரு பூரண உருண்டையை நடுவில் வச்சு வெளி மாவு ஓரத்தை இப்படி நடுவில் எடுத்து வந்து உருண்டையாக மூடி திரும்பி மெல்லிசாக தட்டிக்கணும். தோசைக்கல்லை சூடு பண்ணி கொஞ்சம் நெய் விட்டு போளியை போட்டு வேக விட்டுடலாம்.
நெய்யை ரெண்டு பக்கமும் தடவி திருப்பி போட்டு வேக வச்சா டேஸ்டியான போளி ரெடி. இதில் நான் நெய்யை ரொம்ப லிமிட்டாக சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் இன்னும் கூட நெய்யை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கணும். நீங்கள் இதை நாளை போகிக்கு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க PREMUS KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.